இதுவா?
இது பொக்காபுரமா?
ஆமா ஆமா.
இதுதான் பொக்காபுரங்களா?
இல்ல, இப்படியே ரூட்ல.
இது என்ன ஊருமா?
இது தொட்டலிங்க தொட்டலிங்கி.
ரோடு நல்லா இருக்குமாண்ணா?
ஆ, நல்லா இருக்கு.
அதுக்கப்புறம் ஊரே கிடையாதுங்களா?
இல்ல இல்ல.
ஓ, ஃபுல்லா காட்டு பகுதி தான் ஃபுல்லாவே.
ஆ.
சரி, எல்லாம் பாத்தீங்களா? எவ்வளவு நாள் ஆச்சு யானைலாம் பார்த்து?
முந்தா நேத்து தானே வந்துருந்துச்சு.
வீட்டு பக்கத்துல
முந்தா நேத்து வீட்டு பக்கத்துல.
அப்படியா? இதுல முதல் ஆளா இருக்கா அந்த குளத்துக்குள்ள?
சைட் சைட்
யாராவது?
இங்க வரும்னா தண்ணி
இருக்கும். நான் 1 2 அந்த மாதிரி இருக்கும். கீழே இன்னொரு ஆறு ஓடும். கீழே கர்நாடகா தெப்பக்காட்டுல இருந்து ஒண்ணு வரும்.
ம்,
அங்கதான் நிறைய முதலைங்க இருக்கும்.
இங்க இருந்து ஃபர்ஸ்ட் நடந்து போயிட்டு இருந்தாங்க ஃபர்ஸ்ட்.
அப்படியா?
இப்போ யானை வழி தடனால போக விடுறது இல்லை ஃபாரஸ்ட்னா.
ம் ம்
பழைய காலத்துல அவங்கெல்லாம் அப்படியே நடந்துட்டு அதே வழியில தானே வருவாங்க.
இந்த வழியா நடந்துட்டு போவாங்க.
அவங்க வரும்
கர்நாடகாக்கு இந்த வழியா நடந்துட்டு போவாங்க.
நீங்க எத்தனை எலிஃபென்ட்ஸ் இது வரைக்கும் பார்த்திருப்பீங்க?
நிறைய பார்த்துருக்கோம்.
நிறைய இருக்கும். நம்ம மக்கட
பார்த்துருக்கோம்.
புலி பார்த்திருக்கீங்களா?
புலி பார்த்துருக்கோம்.
சொல்ல முடியாது.
பார்த்திருக்கீங்களா?
புளியெல்லாம் இங்க பக்கத்துல இருந்து பாத்துருக்கோம் நாங்க. இப்ப இங்கதான்
ஆனா
மாடெல்லாம் பிடிச்சி போயிருந்தோம்.
இருக்காங்கன்னா அங்கதான்.
மாடெல்லாம் புடிச்சிருக்குண்ணா.
மாடை வந்து மேய்ஞ்சிட்டு இருக்கணும்.
இப்ப நாங்க இங்கதான் இருப்போம்னா அந்த செவுரு இருக்குல்லன்னா
அது தெரியும். நான் கரெக்டாக 1 மணிக்கு தண்ணி
ஆமா.
அங்கதான் இருக்கும்.
குடிக்க வரும்.
ஓ,
கரெக்டாக 1 மணிக்கு தண்ணி குடிக்க வரும்னு தெரியும். நான் வெயிட் பண்ணி அடிச்சிடணும்.
அப்படியா? ஆனா மனுஷங்களை இது வரைக்கும் அட்டாக் பண்ணதில்ல.
மனுஷங்களை அட்டாக் பண்ணி
தண்ணி T23
ஆனா இங்க இல்ல.
புலி
புலின்னு அது
T23.
அதுதான் நிறைய அட்டகாசம் பண்ணியிருக்கு.
மஸ்ன உள்ள இருந்துச்சுண்ணா.
இந்த அழகான ஒரு கோவில். இந்த கோயிலை சுற்றி பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு இப்போ நம்ம வந்து இந்த இடத்துல வந்து நின்றுக்கிட்டு இருக்கோம். பிரம்மாண்டமான ஒரு அரச மரம், அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அழகான ஒரு கோயில், கலைநயத்துடன் கூடிய ஒரு கோயில். அதுக்கு பின்னாடி நீங்கள் பார்க்குற இந்த இடங்கள் எல்லாமே நீலகிரி மலைத்தொடர். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய வல்லூர்கள் அழிந்து வர எனக்கூடியவன பாரு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கழுகுகளுடைய வாழ்விடமாக இங்கே இருக்குது. அதை போற்ற விடமாக இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு போர்டும் வச்சிருக்கிறாங்க. Hello viewers, welcome to Jungle Database. இது காடுகளின் முழுமையான தரவுத்தளம். இந்த வீடியோவில் நீங்க பார்த்துக்கிட்டு இருக்க இந்த பகுதிகள் எல்லாமே mudumalai புலிகள் சரணாலயம் பக்கத்துல அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு அழகான மலை கிராமமான masinagudi. நம்மளுடைய Jungle Database சேனல்ல இந்த mudumalai, masinagudi, பந்திப்பூர் இதை பற்றின வீடியோக்களை ஒன்றன் பின் ஒன்றா தொடர்ந்து பார்த்துட்டு வரோம்.
நம்ம இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னாக்க மேட்டுப்பாளையம்ல இருந்து ஊட்டி வரைக்கும் பயணம் செஞ்சு அங்கிருந்து கூடலூர் வழியா நம்ம முதல்ல mudumalai புலிகள் சரணாலயம் உள்ள வந்திருந்தோம். இந்த mudumalai வரைக்கும் அந்த வீடியோவை முதல் பகுதியாகவும், முதுமலையிலிருந்து தெப்பக்காடு வழியா கர்நாடகா மாநிலத்தில் இருக்கக்கூடிய பந்திப்பூர் காடுகள் வழியா பயணம் செஞ்சதை நம்ம இரண்டாவது வீடியோவாகவும் போட்டிருந்தோம். கடைசியா நம்ம அப்லோட் பண்ண மூணாவது வீடியோல இதே பந்திப்பூர்ல இருந்து இப்ப நீங்க பாத்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த masinagudi எல்லை வரைக்கும், அதாவது இந்த ஊருக்குள்ள வர வரைக்கும் நான் அந்த வீடியோவை முடிச்சிருப்பேன். நம்மளுடைய சேனலை புதுசா பாக்குறவங்களுக்கும் ஏற்கனவே பார்த்தவங்களுடைய சுலபமான வசதிக்காகவும் அதை நான் வந்து ஒரு சின்ன பிளேலிஸ்ட் மாதிரி கிரியேட் பண்ணி இங்க நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். இப்ப நம்ம போட போறது நான்காவது பார்ட். இதுல பாத்தீங்கன்னாக்கா இந்த masinagudi உள்ள நம்ம என்னென்ன இடங்கள் சுத்தி பார்க்க வேண்டியிருக்கு அப்படின்றத பத்தி நான் இதுல சொல்லியிருப்பேன். குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த மசினகுடியில நம்ம பாக்குறதுக்கு 3 சாலைகள் பிரதானமா இருக்குதுங்க. ஒன்னு பாத்தீங்கன்னாக்க moyar dam, ரெண்டாவது பாத்தீங்கன்னா சிங்காரா அங்க இருக்கக்கூடிய இபி ஆபீஸ், மூணாவது பாத்தீங்கன்னா பல பேருக்கு தெரியாத யூடியூப்ல இது வரைக்கும் நீங்க பார்க்காத ஒரு இடம்தான் இந்த mudumalai காடுகளுக்கு உள்ள இருக்கக்கூடிய ஒரு அழகான மலை கிராமமான bokkapuram. இந்த 3 விஷயங்களை பத்தி விலாவரியா இந்த வீடியோல வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு தாழ்மையான வேண்டுகோள், எங்களுடைய சேனலை நீங்க புதுசா பாக்குறீங்கனாக்க நீங்களும் என்னை போல் ஒரு இயற்கை ஆர்வலரா இருந்தீங்கன்னா இந்த சேனல் உங்களுக்கானதே. எங்களுடைய எல்லா வீடியோஸும் போய் பாருங்க. பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் கொடுக்க மறக்காதீங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. நிச்சயமா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தான் பாப்பீங்கன்னு நான் நம்புறேன். இந்த வரிசையில முதல்ல நம்ம பார்க்க போறது இங்க இருக்கக்கூடிய ஒரு அழகான மலை கிராமமான bokkapuram. இது ஒரு அடர்ந்த காடு வழியா பயணம் செய்யணுங்க. பகல்லையே வனவிலங்குகள் நடமாட்டம் அதிகமா இருக்கக்கூடிய ஒரு இடம் தான் இந்த bokkapuram போற இந்த காட்டு வழி சாலை. இது உள்ள பாத்தீங்கன்னா ஒரு அழகான கலைநயமிக்க ஒரு கோயிலும் இருக்குது. வாங்க இந்த பொக்காபுரத்தை பத்தி நல்லாவே தெரிஞ்சுக்கலாம். bokkapuram நம்மளை வரவேற்கிறது. காட்டு விலங்குகள் வாழ்றதுக்கு ஏதுவான பகுதியா இருக்குங்க இந்த இடங்கள் எல்லாமே. ஒரு சமவெளியா, அதே நேரத்துல பாத்தீங்கன்னாக்க சுத்தமா ஆள் நடமாட்டமே கிடையாது. நம்ம இந்த bokkapuram போற வழியில நுழைஞ்சு சில நிமிடங்கள்லயே பாத்தீங்கன்னா இப்ப நீங்க பாத்துக்கிட்டு இருக்க இந்த சாலையிலேயே இடமிருந்து வலமா புள்ளிமான் கூட்டங்கள் அழகா துள்ளி குதிச்சு போற ஒரு அற்புதமான காட்சி எங்களுக்கு கிடைச்சது.
புதர் மாதிரி மண்டி கிடக்குது ரெண்டு பக்கமே. பாத்தீங்கன்னாக்க ஒரு பெரிய புலியே வளர்ந்துருந்தா கூட நம்மளால வந்து தெரிஞ்சுக்க முடியாத அளவுக்கு புதர் மண்டி போய் ஒரு அற்புதமான காட்டு பகுதிங்க இந்த இடங்கள் எல்லாமே. கொஞ்ச தூரம் பயணத்துக்கு அப்புறமா என்னால இங்க சில வீடுகளை பார்க்க முடியுது. இது எல்லாமே மலை கிராமங்கள். இங்க பாத்தீங்கன்னாக்கா குறும்பர்பாடி அப்படின்னு போட்டிருக்காங்க. இதெல்லாம் வந்து முழுக்க முழுக்க பிரத்யேகமா நம்மளுடைய வியூவர்ஸ்க்காக மட்டுமே நம்ம மெனக்கெட்டு வந்து எடுத்துக்கிட்டு இருக்கோம். பழமை மாறாத ஒரு அழகான மலை கிராமம். அம்மா, இந்த ஊர் பேர் என்னம்மா?
என்னம்மா?
இது பொக்காபுரமா?
ஆமாம் ஆமாம்.
இதான் பொக்காபுரங்களா?
இல்லை, இப்படியே இப்படியே ரூட்டில்.
இது என்ன ஊருமா?
இது தொட்டலிங்க தொட்டலிங்கி.
ரோடு நல்லா இருக்குமாண்ணா?
ஆ, நல்லா இருக்கு.
அதுக்கப்புறம் ஊரே கிடையாதுங்களா?
இல்லை இல்லை.
ஓ, ஃபுல்லா காட்டு பகுதி தான் ஃபுல்லாவே.
ஆ, நேராக போயிட்டு.
சரிங்க சரிங்க, ஓகே, சரிங்க. ஆ சரிங்க, போய்க்கலாம் இல்லையா?
ஆ.
சரிங்க. இது வந்து காட்டுப்பள்ளி அப்படின்னு சொன்னாங்க. இதை விட அடர்ந்த காட்டுப்பகுதி போல இருக்கு அந்த bokkapuram. ஒரு காலத்துல பாத்தீங்கன்னா இந்த பகுதிகள் எல்லாமே கர்நாடக பகுதியில இருக்கனால இங்க இருக்கக்கூடிய கிராம பகுதிகள் நிறையத்துக்கு வந்து கன்னட பெயர்களுடைய சாயலை உங்களால பார்க்க முடியும். உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னாக்கா பெஜிலெட்டி அப்படிம்பாங்க, bokkapuram, மானவல்லி அப்படிம்பாங்க. இந்த மாதிரி நிறைய கிராமங்களுக்கு இப்ப வந்து இது எல்லாமே தமிழ்நாட்டை சேர்ந்த பகுதிகளா இருக்குது. ஆனா அந்த பெயர்கள்ல பாத்தீங்கன்னா சாயல் பாத்தீங்கன்னாக்கா கர்நாடக பெயர்களுடைய சாயலை உங்களால பார்க்க முடியும். உண்மையாலுமே ரொம்ப ஒரு அடர்த்தியான காட்டுப்பகுதிக்கு வந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருக்குதுங்க. எனக்கு பின்புறத்துல பாத்தீங்கன்னா பிரம்மாண்டமான நீலகிரி மலைத்தொடர், எந்நேரம் வேணாலும் மலையை கொட்டுறதுக்கு தயாரா இருக்கக்கூடிய மேல வானம், கீழே பாத்தீங்கன்னாக்கா ஒரு அடர்ந்த வனம். இங்கெல்லாம் வந்து புலிகள் வாழ்றதுக்கு 100% இருக்குது. நம்ம வரும்போதே சொல்லி தான் விட்டாங்க, வாகனத்தை விட்டு எக்காரணம் கொண்டும் கீழே இறங்காதீங்க அப்படின்னு. பகல்லேயே எப்படி இருந்ததுன்னா அப்போ இரவு நேரங்களெல்லாம் எப்படி இருக்கும்ன்றதை நீங்க கற்பனையே பண்ணி பார்க்க முடியாது. நம்ம இப்போ டிராவல் பண்ணிட்டு போயிருக்கோம் இல்லைங்களா? இந்த மாதிரி இடங்கள் தான் இந்த மாதிரி வனப்பகுதிகள்ல ரொம்ப ரொம்ப ஆபத்தான இடங்கள். நீங்க நினைக்கிற மாதிரி அடர்ந்த காடு, செடி, கொடி இருக்கிற பகுதியை விட இந்த மாதிரி சமதளமா இருக்கிற பகுதிகள். இப்போ இந்த இடத்துல பார்க்கலாம், ரோட்டுக்கு ரெண்டு பக்கமுமே சமமா இருக்குது. கிடைமட்டத்துக்கு சமமா நிலப்பகுதிகள் இருக்க இந்த இடங்கள்ல தான் பார்த்தீங்கன்னா ஆபத்தான மிருகங்களான புலி, சிறுத்தை போன்றவை சர்வசாதாரணமா நடமாடக்கூடிய பகுதிகள். இதுக்கு பின்னால நீங்க பார்க்கிறது அந்த அழகான நீலகிரி மலைத்தொடர். நம்ம பக்கத்துல வந்துட்டோம்னு நினைக்கிறேன். வந்துட்டோங்க. இப்போ நீங்க பார்க்கறது தான் இந்த bokkapuram. உள்ள நம்ம நுழைஞ்சுக்கிட்டு இருக்கோம். நமக்கு முன்னால அழகான ஒரு கோவில் தெரியுது. பக்கத்துல போய் எவ்வளவு அற்புதமா இந்த கோவில் இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இந்த bokkapuram அப்படின்றது இது வந்து கீழ்ப்பகுதி. இதுக்கு மேல பாத்தீங்கன்னாக்க மலைப்பகுதிகளில் இருக்க பகுதிகளையும் bokkapuram அப்படின்னு தான் சொல்றாங்க. இந்த கோயிலுக்காக ஏகப்பட்ட பேர் இங்க வந்துட்டு போறாங்க. ஸோ பாருங்க வியூவர்ஸ், எவ்வளோ அழகான ஒரு கோயில்னு. இந்த ஒரு பெரிய மலை கிராமத்துக்குள்ள ஒரு பிரம்மாண்டமான ஒரு கோயில். அதுக்கு பக்கத்துல பாருங்க எவ்வளோ அற்புதமான நிலங்கள்லாம் இருக்கு அப்படின்றத. இதை சுத்தி பார்த்தீங்கன்னாக்க நீலகிரி மலைகளால சூழப்பட்டிருக்குது. இதுக்கு இடதுபுறத்துல நீங்க பார்க்கலாம். இதுக்கு மேல நீங்க பார்க்கறது எல்லாமே நீலகிரி மலைத்தொடர். உண்மையாலுமே இது எனக்கு இங்க வரணும்ன்றது எனக்கு ஐடியாவே இல்லை. என்னுடைய நண்பர் ஒருத்தர் தான் என்னை ரொம்ப கட்டாயப்படுத்தி இங்க கூட்டிட்டு வந்தாரு. உண்மையாலுமே ரொம்ப அற்புதமா இருக்குதுங்க. நானே எதிர்பார்க்கல இந்த அடர்ந்த காட்டுக்குள்ள இந்த இடத்துல இப்படி ஒரு கோயிலா அப்படின்ட்டு. நான் திரும்பவும் வந்து காரை விட்டு கீழே இறங்கி இந்த bokkapuram அப்படின்ற ஒரு அழகான இடத்த உங்களுக்கு காமிக்கலாம் அப்படின்னு நடந்து போய்கிட்டு இருக்கேன். இது வந்து நம்ம வந்த வழி. இங்கேருந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்படியே வந்து இந்த பிரத்யேகமாக இந்த கோவிலுக்காகவே பார்த்தீங்கன்னா இந்த முழு இடத்தையும் அர்ப்பணித்த மாதிரி இருக்குதுங்க. இந்த அழகான ஒரு கோவில். இந்த கோயிலை சுற்றி பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு இப்போ நம்ம வந்து இந்த இடத்துல வந்து நின்றுக்கிட்டு இருக்கோம்.
பிரம்மாண்டமான ஒரு அரச மரம், அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அழகான ஒரு கோயில், கலைநயத்துடன் கூடிய ஒரு கோயில். அதுக்கு பின்னாடி நீங்கள் பார்க்குற இந்த இடங்கள் எல்லாமே நீலகிரி மலைத்தொடர். இங்கெல்லாம் வந்து வாழ்ந்தாலே வந்து நமக்கு ஆயுசு 100ன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த சுத்தமான காற்று, இந்த சுகாதாரமான இந்த அழகான காலநிலை, கெமிக்கல் கலக்காத தண்ணீர், மாசு மருவில்லாத குடிநீர். நகரத்தை விட ஏன் வந்து கிராம பகுதிகளில் ஆயுள் அதிகமாக இருக்குன்றத எனக்கு இப்போதான் தெரியுது. ஓகே வியூவர்ஸ், இப்போ நம்ம இந்த அழகான bokkapuram அப்படின்ற ஒரு கிராமத்தை பார்த்துட்டு ரிட்டர்ன் போய்கிட்டு இருக்கோம். அடுத்து நம்ம போகக்கூடியது moyar, சிங்காரா அப்படின்னு ரெண்டு இடம் இருக்கு. அடுத்து அந்த இடம் எப்படி இருக்குன்றதையும் நம்ம பார்க்கலாம். இது எல்லாமே முழுக்க முழுக்க இந்த mudumalai masinagudi வனப்பகுதிகளை சார்ந்ததுதான். நம்ம இப்போ போயிட்டு இருக்கிறது இங்க இருக்கக்கூடிய moyar அப்படின்னு சொல்லப்படுற ஒரு பகுதி. சிம்பிளா இதை வந்து moyar அணை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா நீங்க அணைனா ரொம்ப பிரம்மாண்டமா மிகப்பெரிய மதகுகளோட தான் இந்த இடம் இருக்காது. இதுல என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, இந்த mudumalai புலிகள் காப்பகத்துக்கு உள்ள இருக்கக்கூடிய வனவிலங்குகள் அதிக அளவுல நீர் அருந்தக்கூடிய ஒரு இடமா தான் இந்த moyar அப்படின்ற இந்த வனப்பகுதி இருக்குதுங்க. இந்த moyar போறதுக்கு நீங்க வந்து முதுமலையிலேருந்து வந்தீங்கன்னாக்க masinagudi உள்ள நுழைஞ்சிட்டு அங்கே இருந்து உங்களுக்கு இடதுபுறமா திரும்பி போகணும். ஆனா நான் இப்போ பாத்தீங்கன்னா இந்த bokkapuram போயிட்டு வரனால நான் இப்போ திரும்பவும் மசினகுடிக்கு உள்ள நுழைஞ்சுக்கிட்டு இருக்கேன். எனக்கு உள்ள நுழைஞ்சு இந்த மெயின் ஜங்ஷன்லேருந்து ரைட் சைட்ல நான் திரும்பி போகணும். இங்க இருக்கக்கூடிய காட்டு யானைகளுக்கு மிக மிக பெயர் பெற்ற ஒரு பகுதி தான் இப்ப நம்ம போய்கிட்டு இருக்கக்கூடிய இந்த moyar. moyar அப்படின்றது வேற எதுவும் இல்லைங்க, அங்க இருக்கக்கூடிய ஒரு அணைக்கட்டோட பேரு தான் moyar dam அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா போற வழிகள் பூராவே மிக மிக அடர்ந்த வனம் இருக்க பகுதியா இந்த இடம் இருக்குதுங்க. இதுக்குமே நீங்க மசினகுடியில இருந்து உள்ள ஒரு 10 கிலோமீட்டர் போகணும். உள்ள நுழைஞ்சி ஒரு 1 கிலோமீட்டர் வரைக்கும் வீடுகள், வாகனங்கள் எல்லாம் உங்களால பார்க்க முடியும். அதுக்கப்புறமா அடர்ந்த காட்டுப்பகுதி இங்கேயும் ஸ்டார்ட் ஆயிடும். இப்ப நம்ம ஓரளவு அந்த நகர சூழலை கடந்து ஒரு இயற்கையான பகுதிக்கு வந்துட்டோம். இந்த moyar அப்படின்ற இந்த இடம் பாத்தீங்கன்னா காட்டு யானைகள் அதிகமா வாழக்கூடிய பகுதிங்க. இதுக்கு முன்னால நம்ம முத தடவை போன bokkapuram அப்படின்றது பாத்தீங்கன்னா காட்டு யானைகள் அதிகமா வாழக்கூடிய ஒரு மலை கிராம பகுதி. அடுத்து நம்ம இப்ப வந்திருக்கிற இந்த moyar அப்படின்ற இந்த அழகான வனப்பகுதி பாத்தீங்கன்னாக்க காட்டு யானைகளை நிறைய இங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதை நோக்கி தான் இப்ப நம்மளுடைய பயணம் தொடர்ந்துகிட்டு இருக்குது.
மசினகுடியிலிருந்து இந்த moyar பகுதிக்கு போறதுக்கு ஒரு 10 கிலோமீட்டர் இந்த அடர்ந்த வனப்பகுதியில நீங்க பயணம் செய்யணும். சாலை பாத்தீங்கன்னா ரொம்ப குறுகலா தான் இருக்கு. ஆனா அதே நேரத்துல நல்லா இருக்குதுங்க. நமக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் போற வழியில நம்மளால கரடிகளையும் பார்க்க முடியும். ஏன்னா கரடிகளும் இந்த இடத்துல அதிகமா வாழுதுன்னு சொல்றாங்க. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இன்னுமே ஒரு டேம் ஒன்று இருக்குதுங்க. மரவங்கண்டி டேம் அப்படின்னு வச்சிருக்காங்க. வருஷம் பாத்தீங்கன்னா 1951ன்னு போட்டிருக்கு. அவ்வளோ ஒரு பழமையான ஒரு டேம். அடர்ந்த வனப்பகுதியா நமக்கு தென்படுதுங்க. இது எல்லாமே வந்து எனக்கு இரவு நேரங்கள்ல வந்து பார்க்கணும்னு ரொம்ப ஆசை. ஆனா அதுக்கு வந்து அனுமதி இருக்குதா இல்லையான்றது தெரியல. நம்ம வந்து அதுக்கு ஃபாரஸ்ட்ல வந்து முன் அனுமதி வாங்குறோம்னு நினைக்கிறேன். நம்ம வீடியோவை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு நல்லாவே இந்த இடத்துல வந்து வித்தியாசம் தெரியும். இதுக்கு முன்னால நம்ம பார்த்த பகுதி சமதள பகுதியா ரெண்டு பக்கமே புல்வெளிகளை பார்க்க முடிஞ்சதுங்க. ஆனா இந்த இடத்துல என்னால ஒரு அடர்ந்த காட்டு பகுதியை பார்க்க முடியுது. ரோடுல இருந்து ஒரு மீட்டருக்கு அந்த பக்கமா என்ன இருக்கு அப்படின்றது கூட நம்மளால தெளிவா பார்க்க முடியல. ஒரு எவ்வளவு யானை சாணம் ரோட்ல இருக்குன்றதை நீங்களே பார்க்கலாம். இரவு நேரங்கள் ஆச்சுன்னா இது முழுக்க முழுக்க யானைகள் கட்டுப்பாட்டுல போயிடும் போல இருக்கு. இந்த மோயாரை வந்து ஏன் வந்து யானைகளுக்கு வந்து ரொம்ப பிரசித்தி பெற்றுன்றதுக்கு பெயர் காரணம் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இங்க பாத்தீங்கன்னாக்க ஏகப்பட்ட இடங்கள்ல என்னால யானை சாணத்தை பார்க்க முடியுது. ஸோ இதை வச்சு பார்க்கும்பொழுது மிருகங்களுக்கே அதாவது வாழக்கூடிய பகுதிகள்னு தனித்தனியா பிரிச்சு அது அழகா வாழ்ந்துகிட்டு இருக்கு அப்படின்னு தான் நம்மளால நம்ப முடியுது. ஒரு ஒரு டெரிட்டரிக்குள்ளேயும் இன்னொரு மிருகங்கள் நுழையும் பொழுதுதான் அது சண்டையாகவும் பிரச்சனையாகவும் அதுக்குள்ள மாறுதுங்க. மிருகங்களுக்கு எல்லை கட்டுப்பாடே கிடையாது அப்படின்னாலும் அதுங்களுக்குள்ள அட்ஜஸ்ட் பண்ணி ஒரு ஒரு வாழக்கூடிய பகுதிக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஒரு மிருகங்கள் வாழ்ந்துகிட்டு இருக்குங்க கூட்டம் கூட்டமா. நீங்க எக்காரணம் கொண்டும் இந்த மாதிரி இடங்களுக்கு டூ வீலர்ல வராதீங்க. ஏன்னா கொஞ்சம் கூட சேஃப்டி கிடையாது. நம்ம வந்து வெளிச்சத்துல போய்கிட்டு இருந்தாலும் மிருகங்கள் நம்மளால இப்ப பார்க்க முடியலனாலும் இது எல்லாமே அடர்ந்த காட்டு பகுதி.
இயற்கையோட அதிசயத்தை பாருங்க. நம்ம வந்து ஒரு மனுஷங்க, நமக்கு 6 அறிவு இருக்கு. நம்மளே வந்து இந்த மாதிரி இடங்களுக்கு வரும்போது ஒரு பயம் வருது. ஆனா புலிகளும் சிறுத்தைகளும் வாழக்கூடிய இதே ஆபத்தான காட்டுலதான் மான்களும் வாழுது. ஆனா இறைவனுடைய படைப்புன்றது அதுதான். இந்த 6வது அறிவு அதுங்களுக்கு இல்லை அப்படின்றனாலதான் அதுங்களுக்கு வந்து அந்த பயம் இல்லாம அதுங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த 5 அறிவை வச்சுக்கிட்டு எல்லாத்துக்குமே இயற்கை வந்து ஒரு பெயர் காரணம் வச்சிருக்குதுங்க. இதே பயங்கரமான காட்டுலதான் அதுங்களுக்கு உணவா இருக்கக்கூடிய மான்களும் கூட்டம் கூட்டமா வாழுதுங்க. ஸோ என்னுடைய நண்பர்கள் 2 பேர் இருக்காங்க. ஒருத்தர் பேர் வந்து ஷாஹித், இன்னொருத்தர் பேர் ராக்கின். அவங்களுக்கு வந்து இந்த moyar பகுதின்றது ரொம்ப ரொம்ப ஃபேவரேட் அப்படின்னே சொல்லலாம். அவங்க தான் நம்மளை வந்து ரொம்ப தொல்லை பண்ணி நீங்க எங்கெங்கெல்லாமோ பாருங்க, நிச்சயமா இந்த இடத்துக்குலாம் வந்து எடுக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டாங்க. உண்மையாலுமே இது வந்து ரொம்ப ஒர்த் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஒரு ஒரு காடுமே அந்த தன்மை வந்து நல்லா வேறுபடுது. என்னால வித்தியாசத்தை நல்லா உணர முடியுது. நம்ம இதுக்கு முன்னால பார்த்த 3 இடங்களுக்குமே வித்தியாசத்தை என்னால நல்லா உணர முடியுதுங்க. ஒரு ஒரு காட்டுக்கும் ஒரு ஒரு சூழல் இருக்கு, ஒரு ஒரு மண் இருக்குது, அந்த இயற்கையான வளம் இருக்குது. அதோடைய காட்சிகளும் அதோடைய வித்தியாசங்களை என்னால நல்லா உணர முடியுது. ஆனா நம்ம மனுஷ பயலுக மட்டும்தான் பாத்தீங்கன்னா எல்லா இடமும் எங்களுக்கு வேணும்னு எல்லாத்தையுமே அபகரிக்கக்கூடிய ஒரு மோசமான ஒரு 6வது அறிவு இருக்கிறனாலதான் நம்மளுக்குள்ள இவ்வளவு பிரச்சனைகள் இருக்குதுன்னு தான் நான் நினைக்கிறேன். நம்ம இவ்வளவு நேரமா ஆவலா எதிர்பார்த்துட்டு வந்த இந்த moyar அப்படின்ற பகுதிக்கு நம்ம வந்துட்டோம். இதுதான் இந்த கிராமத்துடைய முனைப்பு பகுதி. உள்ள நுழைஞ்சுக்கிட்டு இருக்கோம். இங்க இருந்து என்னால ஏகப்பட்ட குடியிருப்புகளை என்னால பார்க்க முடியுது. இன்னும் ஒரு கிலோமீட்டருக்குள்ள நம்ம போனோம்னாக்க எனக்கு இடது புறத்துல ஒரு அணை தெரியுங்க. அதுதான் இங்க இருக்கக்கூடிய moyar அணைக்கட்டு.
இந்த moyar அணைன்றது இப்பவே சொல்லிடுறேன், ரொம்ப பிரம்மாண்டமாலாம் இருக்காது. ஆனா ஏன் இந்த அளவுக்கு மக்கள் இங்க வந்து பாக்குறாங்கனாக்க, ஒரு அடர் வனத்துக்குள்ள இந்த moyar அணை இருக்குன்றனால இங்க ஏகப்பட்ட வனவிலங்குகள் தண்ணி குடிக்க வருதுங்க. அதை பாக்குறதுக்காக தான் மெயினா இங்க இருந்து வராங்க. நான் சொன்ன அந்த moyar அணை இங்க இருந்து தொடங்குது. நீங்க இப்ப பாத்துக்கிட்டு இருக்க இந்த ஃபென்ஸ்ல இருந்து நீங்க பார்க்க போற எல்லாமே இந்த moyar அணைக்கட்டு தான். நமக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் இங்க யானைகள் கூட்டமா தண்ணி குடிக்க வரதை நம்மளால பார்க்க முடியும். புலி, சிறுத்தை போன்ற விலங்குகள் கூட இங்க வந்து வசிக்கிற ஒரு தன்மை கொண்டதா இந்த இடம் இருக்குது. அது மட்டும் இல்லாம இதே moyar அணையில ஏகப்பட்ட முதலைகளும் இருக்குதுன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். பிற அணைக்கட்டுகள்ல இருந்து இது எந்த அளவுக்கு வித்தியாசமா இருக்குன்றதை நீங்களே பார்க்கலாம். Good name, good name.
ஆமா.
உங்க குட் நேம்?
சித்து.
சித்து. உங்க பேரு?
அகிலேஷ்.
பிரதீஷ். பிரதீஷ்.
அகிலேஷ்.
உங்க பேரு?
சேனல் வச்சிருக்கீங்களா
பிரதீஷ்.
எல்லாரும் ஹாய் சொல்லுங்க.
நீங்க? யூடியூப்
யானைலாம் பாத்தீங்களா? எவ்வளவு நாள் ஆச்சு யானைலாம் பார்த்து?
யானை எங்க வீட்டு பக்கத்துல வரும்னா,
முந்தா நேத்து தானே வந்துருந்துச்சு. முந்தா நேத்து வீட்டு பக்கத்துல.
அப்படியா?
வீட்டு பக்கத்துல வந்து தண்ணி குடிச்சிட்டு போயிருந்தோம்.
இந்த அணையை பத்தி சொல்லுங்க யாராவது.
இதுல இருந்து இங்க வரும்னா தண்ணி இங்க இருந்து வந்து பவானி சாகர் போகணும்.
ம் ம்
இங்க வந்து மின் உற்பத்தி செய்வாங்கண்ணா.
ம் இபி பவர் ஸ்டேஷன் இருக்கு. இதுல முதலாளா இருக்கா அந்த குளத்துக்குள்ள?
ஆமாண்ணா. வண்டி வருது, நான் கொஞ்சம் சைட் பண்ணிடுறேன். சைட் பண்ணுங்க சொல்றோம்.
முதல்ல இருக்கும் நான் 1 2 அந்த மாதிரி.
இருக்கும். கீழே இன்னொரு ஆறு ஓடும். கீழே கர்நாடகா தெப்பக்காட்டுல இருந்து ஒண்ணு வரும்.
ம்
அங்கதான் நிறைய முதலைங்க இருக்கும்.
இங்க இருந்து ஃபர்ஸ்ட் நடந்து போயிட்டு இருந்தாங்க ஃபர்ஸ்ட்.
அப்படியா?
இப்போ யானை வழி தடனால போக விடுறது இல்லை ஃபாரஸ்ட்னா.
ம் ம்
பழைய காலத்துல அவங்கெல்லாம் அப்படியே நடந்துட்டு அதே வழியில தானே வருவாங்க.
இந்த வழியா நடந்துட்டு போவாங்க.
அவங்க அங்க வர
கர்நாடகாக்கு இந்த வழியா நடந்துட்டு போவாங்க.
நீங்க எத்தனை எலிஃபென்ட்ஸ் இது வரைக்கும் பார்த்திருப்பீங்க?
நிறைய பார்த்துருக்கோம்.
நிறைய இருக்கும். நம்ம மக்கட
பாத்துருக்கோம்.
புலி பார்த்திருக்கீங்களா?
சொல்லவே
புலி
பார்த்திருக்கீங்களா?
புளியெல்லாம் இங்க பக்கத்துல இருந்து பாத்துருக்கோம் நாங்க.
பார்த்துருக்கோம்.
இப்ப இங்கதான்
ஆனா
மாடெல்லாம் பிடிச்சி போயிருந்தோம்.
இருக்காங்கன்னா அங்க
மாடெல்லாம் பிடிச்சிருக்குண்ணா.
மாடை வந்து மேய்ஞ்சிட்டு இருக்கணும்.
இப்ப நாங்க இங்கதான் இருப்போம்னா அந்த செவுரு இருக்குல்லன்னா
அது தெரியும். நான் கரெக்டாக 1 மணிக்கு தண்ணி
ஆமா.
அங்கதான் இருக்கும்.
குடிக்க வரும்.
ஓ
கரெக்டாக 1 மணிக்கு தண்ணி குடிக்க வரும்னு தெரியும். நான் வெயிட் பண்ணி அடிச்சிடணும்.
அப்படியா? ஆனா மனுஷங்களை இது வரைக்கும் அட்டாக் பண்ணதில்ல.
மனுஷங்களை அட்டாக் பண்ணி
பண்ணிருக்குண்ணா.
ஆனா இங்க இல்ல.
T23 புலின்னு
புலி
T23
அது மஸ்ன உள்ள இருந்துச்சுண்ணா.
அதுதான் நிறைய அட்டகாசம் பண்ணியிருக்கு. மஸ்னா உள்ள காட்டுக்குள்ளேயே சுற்றி இருந்துச்சுண்ணா.
அதை பிடிச்சிட்டாங்கல்ல இப்ப?
இங்க மாயர் காட்டுக்குள்ளதான் பிடிச்சாங்க.
பிடிச்சிட்டாங்க. இவங்க சித்தப்பா தானே பிடிச்சாரு.
பிடிச்சி
அப்படியா? சூப்பர்ரா சூப்பர்ரா.
ஃபாரஸ்ட் அவரு
ம்
அப்புறம் நடந்து போயிட்டு இருந்தாங்கண்ணா ஃபர்ஸ்ட்.
உங்க பேர்ல பெரியப்பா.
இப்போ இல்லைண்ணா.
ம் புலி அப்புறம் சிறுத்தை பார்த்துருக்கீங்களா?
சரி, எங்க பெரிய
பார்த்துருக்கோண்ணா.
சரி, okay, thank you, bye bye.
bye bye.
So நம்ம வந்து முன்ன பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்திருக்கும் போது இந்த அணைக்கு மேலேயே ஏறி பார்க்கலாம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃபென்ச் போட்டாங்க. இப்போ நாங்கள் இதுக்கு முன்னாடி வந்திருக்கும் போது இந்த இடம் இப்படி கிடையாது, ஃபென்ச்சே போடலைங்க.
ஸோ விவாஸ், இப்போ நம்ம இருக்கிறது இந்த masinagudi பக்கத்தில் இருக்கக்கூடிய moyar அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அழகான ஒரு மலை கிராமம். நம்ம வந்தது இந்த வழியாக தான் வந்தோம். இங்கேருந்து இப்படியே நம்ம நேராக போனோம் அப்படின்னாக்க இங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் போனோம்னா இந்த moyar அணையோடைய, அதாவது அந்த பக்கம் போய் அங்கேருந்து அணையை பார்க்கலாம். முன்னே நாங்கள் வந்திருக்கும் போது இந்த மாதிரி ஃபென்ச்லாம் போடலை. ஆனால் இப்போ வந்து பொதுமக்கள் யாரும் உள்ளே போகாத மாதிரி ஃபுல்லாக ஃபென்ச் போட்டிருக்காங்க. நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் moyar அணை. இது எப்படி இருக்குன்றதை நான் உங்களுக்கு காட்டுறேன். இது ஏன் வந்து இவ்வளோ ஃபேமஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு அணைன்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒரு பெரிய குளம் அப்படின்ற அளவில் தான் இது இருக்குது. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய மிருகங்கள், ஏகப்பட்ட மிருகங்கள் தண்ணி குடிக்கிறதுக்காக இந்த இடத்துக்கு வருது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் இதை பார்க்கறதுக்கு எப்போவுமே மக்கள் ரொம்ப ஆர்வமாக அங்கேருந்து வராங்க. இங்கே வரதுக்கு பார்த்தீங்கன்னா ஜீப் சஃபாரியும் இருக்குது. நீங்கள் masinagudi வந்தீங்கன்னா அங்கேருந்து இது வரைக்கும் ஜீப் சஃபாரிலையும் உங்களை கூட்டிகிட்டு வராங்க. நீங்கள் ஓன் கார்லேயும் தாராளமாக வந்து இந்த இடத்த பார்வையிடலாம். ஸோ இந்த அணைக்கட்டு தான் அது. ஏகப்பட்ட மிருகங்கள் இங்கே தண்ணீர் அருந்த வரும் அப்படின்றனால மாலை வேளைகளில் இங்கே பொதுவாகவே நிறைய மக்கள் இந்த இடத்துக்கு வருவாங்க. காட்டு யானைகள் பார்த்தீங்கன்னாக்கா கூட்டம் கூட்டமாக இந்த இடத்துல தண்ணி குடிக்க வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. நமக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் புலி, சிறுத்தை போன்ற காட்டு விலங்கு கூட நம்மளால் இங்கேருந்து பார்க்க முடியும்.
என்னதான்டா?
முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த moyar பகுதின்றது பல காண கிடைக்காத கழுகுகளுக்கு ரொம்ப பெயர் போன இடம் அப்படின்னு நானும் கேள்விப்பட்டிருக்கேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய வல்லூர்கள் அழிந்து வரக்கூடியவன பாரு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கழுகுகளுடைய வாழ்விடமாக இங்கே இருக்குது. அதை போற்ற விடமாக இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு போர்டும் வச்சிருக்கிறாங்க. பாரு கழுகுகளின் வாழ்விடத்திற்கு வந்துள்ள உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இப்படிக்கு தமிழ்நாடு வனத்துறை. ஸோ இன்னைக்கு வார விடுமுறை நாள் அப்படின்றனால ஏகப்பட்ட சுற்றுலா பயணிகள் இந்த moyar டேமுக்கு வந்திருக்காங்க. அதே நேரத்தில் சென்னையில் உருவான இந்த பெங்கால் புயல் அப்படின்ற ஒரு மழை அலர்ட் காரணமாக இன்னைக்கு சுற்றுலா பயணிகளுடைய எண்ணிக்கை கொஞ்சம் குறைவாக இருக்குது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். நீங்கள் பார்த்துட்டு இருக்கதான் இந்த மோயாருடைய அணைக்கட்டு பகுதி. இங்கேருந்து தான் வாட்டர் ஃப்ளோ ஆகி இந்த அணை ஃபுல்லாகவே வாட்டர் இருக்குது.
ஓகே வியூவர்ஸ், மொத்தமாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் மசினகுடியை சுற்றி இருக்கக்கூடிய இரண்டு அழகான அற்புதமான இயற்கை சார்ந்த இடங்களை நம்ம முழுதாக பார்த்து ரசித்தோம். ஒன்று பார்த்தீங்கன்னாக்கா நம்ம முதல்ல bokkapuram அப்படின்னு சொல்லப்படுற இதுவரைக்கும் யூடியூப் சேனல்களில் அவ்வளவா பதிவு செய்யப்படாத ஒரு அழகான மலை கிராமத்தை பற்றியும் அங்கே இருக்கக்கூடிய ஒரு அழகான கோயிலை பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். போகிற வழியில வனவிலங்குகள் ரொம்ப அதிகமாக பார்க்க முடியலனாலும் புள்ளிமான்கள் அந்த துள்ளி போகிற அழகு எல்லாத்தையுமே நம்மளால ரசிக்க முடிஞ்சது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பார்த்த இந்த moyar அப்படின்னு சொல்லப்படுற இந்த அழகான அணைக்கட்டும் இதை பற்றின தகவல்களும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அங்கேயே இருக்கக்கூடிய அந்த சிறுவர்களின் வாயிலாக இந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கிறது எவ்வளோ அற்புதமா இருந்ததுன்றதை நீங்களும் இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. இதுக்கு அடுத்ததா நான் போடக்கூடிய ஒரு இடம்தான் சிங்காரா அப்படின்னு சொல்லப்படுற இந்த masinagudi காடுகள்ல புலிகளின் நடமாட்டம் அதிகமா இருக்கக்கூடிய தென்படக்கூடிய ஒரு பகுதி. அந்த வீடியோ அடுத்து நான் உங்களுக்கு அப்லோட் பண்றேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எனக்காக ஒரு லைக் கொடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நிச்சயமா ஷேர் பண்ணுங்க. நம்மளுடைய சேனலை பொறுத்த வரைக்கும் விலங்குகளை காட்டுறது அப்படின்றது பிரதான நோக்கம் கிடையாது. ஏன்னா நான் ஒரு இயற்கை ஆர்வலன் அப்படின்ற முறையில எங்கெங்கெல்லாம் இயற்கை அழகுகள் கொட்டி கிடக்குதோ அதனுடன் சேர்ந்து வனவிலங்குகள் வந்தா காட்டுறது தான் அதனுடைய உண்மைத்தன்மைக்கு என்னைக்குமே நான் மதிப்பளிப்பேன். எங்களுடைய நேர்மைக்கு நீங்கள் பரிசளிப்பதாக இருந்தால் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. கூடிய சீக்கிரம் அழகான இயற்கை சார்ந்த இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். இயற்கையை போற்றுவோம், இயற்கையை கொண்டாடுவோம். Thank you so much and thanks for watching.